பா, இந்த வீட்டில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஆமா, இவ ஏன் எப்படி இருக்கா? அவந்திகா, ஏய் அவந்திகா, என்ன என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி இருக்க? நேற்று ஒரு விஷயம் நடந்தது வைஷு, அதை நினைக்க நினைக்க எனக்கு ரொம்ப கோவமா வருது. என்ன நடந்தது? என்ன விஷயம்? நேற்று நான் அந்த கீர்த்தனாவை மீட் பண்ணியிருந்தேன். இல்லை இல்லை, அவ தான் என்ன மீட் பண்ணியிருந்தா. என்னது, கீர்த்தனாவை மீட் பண்ணியா? என்ன அவந்திகா சொல்ற? ஆமா, என்னதான் நடந்தது தெளிவா சொல்ல. அவ என்னை வந்து பார்த்தா, என்னை வந்து பார்த்துட்டு அப்படியே நமக்குள்ள நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் நேரில் பார்த்த மாதிரி சொல்றா வைஷு அவ. அது மட்டும் இல்லை, நீ இப்போ என்னவோ பிளான் பண்ணிட்டு இருக்க, உனக்கும் இப்போ வந்து வைஷுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறா. எங்க அண்ணனை அண்ணியும் வீட்டை விட்டு அனுப்பிச்சதுல இருந்து அச்சு கல்யாணத்தை நம்ம நிறுத்தின வரைக்கும் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கா. என்னது, கல்யாணம் நின்னதை பத்தி கேட்டாளா? ஏய் என்னடி சொல்ற? ஆமா, அவளுக்கு எப்படி தெரிஞ்சது? ஏய் வைஷு, நீ எதுக்கு பயப்படுற? அவளுக்கு எல்லா விஷயமும் தெரியாது. கல்யாணம் நின்று இருக்கு, டவுட் நம்ம மேல இருக்கு. அது வரைக்கும் சந்தோஷம்தான். ஆனா கூடிய சீக்கிரத்துல அவ எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவேன்னு என்கிட்ட சவால் விட்டுட்டு போயிருக்கா. அவ்வளோதானா? நல்ல வேலை, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாலோன்ட்டு பயந்தே போயிட்டேன். ஆனா இவளை சும்மாலாம் விடக்கூடாது, ஏதாவது பண்ணணும் அவந்திகா. ஆமா வைஷு, இவளை ஏதாச்சும் பண்ணணும், இல்லைன்னா நம்மள வாழவே விட மாட்டா. ஏற்கனவே எப்படி மாமா என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போறதுன்னு கங்கணம் கட்டிட்டு அலையறா. நான் மட்டும் கொஞ்சம் உஷாரா இல்லைன்னு நினச்சிக்கோ, என் புருஷனை அப்படியே கூட்டிட்டு போயிட்டு வா. ஏய், அவ ஃபர்ஸ்ட் லவ் பண்ணால, அந்த லவ் மனசுக்குள்ள இருக்கும்ல, அதான் அவ அப்படிலாம் நடந்துக்கிறா. இவ்வளோ ஏன், இப்போதான் நான் கிறிஷை லவ் பண்ண ஆரம்பித்தேன். என்னாலே கிறிஷை விட்டு பிரிஞ்சு இருக்கணும்னு நினைக்க கூட முடியல. அவ எத்தனை வருஷமா லவ் பண்ணியிருப்பா, கொஞ்ச நாள் ஆகும் மறக்கிறதுக்கு, வெயிட் பண்ணு. அதுக்காக என் புருஷனை லவ் பண்ணுவாளா? இதை நான் எப்படி ஒத்துப்பேன்? முன்னாடி அவரை எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், இப்போ எனக்கு புருஷனா இருக்காரு. அந்த ஒரு காரணத்துக்காக அவரை மறந்து தொலைலாம்ல. இன்னமும் அவினாஷ் மாமா அவினாஷ் மாமான்னு சுத்திட்டு இருக்கா. சரி விடு, அவ போக போக மறந்துடுவா. ஆமா, நீ என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? ஏய், நான் அவளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணல. இப்போ என்ன பிரச்சனை உனக்கு? அவ உன் பேச்சுக்கு வரக்கூடாது, அவ்வளோதானே. ஒரு ரெண்டு நாள் பொறுமையாக இரு, எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி முடிச்சாச்சு. அப்பாவும் அம்மாவும் இங்கே வந்துட்டே இருக்காங்க. அவங்க வந்து இங்கே செட்டில் ஆகட்டும், அடுத்தது என்ன பண்ணலாம்னு நம்ம பார்த்துக்கலாம்.
எப்பவுமே அவசரத்தில் எடுக்கிற முடிவு எதுவுமே கரெக்டாக இருக்காது. நீ இந்த மாதிரி அவசரப்பட்டு பட்டு தான் ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட மாட்டிகிட்டு இருக்க. இனிமேவும் அந்த தப்பை பண்ணாத. ஆமாம் வைஷு, நீ சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டு. நான் கோவத்தில் முடிவு பண்ணுறது எல்லாமே மொத்தவங்க கிட்ட மாட்டுற மாதிரியே தான் இருக்கும். முக்கியமாக அந்த சஞ்சனா கிட்டேயும் கிருஷ்கிட்டையும் நான் எவ்வளோ விஷயத்தில் மாட்டியிருக்கேன் தெரியுமா? ஆனால் என்னதான் சொன்னாலும் எனக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. அவினாஷ் மாமாக்கு என்னைக்கு என்னை பற்றி உண்மைலாம் தெரிய போதோ அன்னைக்கே என்னோட வாழ்க்கையே போச்சு. இங்கே பாரு அவந்திகா, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுற. உன் வாழ்க்கையை எப்படியும் காப்பாற்றி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. உன்னை பற்றின உண்மை இந்த ஜென்மத்தில் அவினாஷ்க்கு தெரியாது, போதுமா? அது போதும் வைஷு, இது மட்டும் போதும். ஏன்னா இதுக்கு முன்னாடி என் மனசில் ஆயிரம் விஷயம் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ அவினாஷ் மாமா மட்டும்தான் இருக்காங்க. அவினாஷ் மாமா என் கூட சந்தோஷமாக வாழ்ந்தா அதுவே போதும். ஆமாம், கேட்க மறந்துட்டேன், உங்கள் அப்பா அம்மா கிளம்பிட்டாங்களா? ஆ கிளம்பிட்டாங்க அவந்திகா, காலையில் ரீச் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ட்ரெயினில் வந்துட்டு இருக்காங்களா? இல்லை இல்லை, காரில் தான் வந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் ஏற்றிட்டு வர வேண்டியது இருக்குது, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகுது. ஓ அப்படியா? அப்போ உங்கள் அப்பாவோட பிஸ்னஸ் என்ன ஆகும்? அவர் அதை வந்து இங்கேயே கண்டினியூ பண்ணுவார். டேடிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மம்மி தான் ரொம்ப ஆசையாக இருக்காங்க, எப்போ எனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்க போகிறோன்னு. அந்த ஆசை கூடிய சீக்கிரத்தில் நிறைவேற போகுதுன்னு நினைக்கிறப்போ எனக்கும் சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நடக்கும், நீ எந்த கவலையும் படாத, நான் இருக்கேன். நீ தான் கிருஷ்க்கு பொண்டாட்டி. Thanks Avantika. ஆமாம், அந்த சர்வெண்ட்டை வர சொல்லிட்டியா காலையில்? ஆ, அவங்க காலையில் ஷார்ப்பாக எயிட் ஓ கிளாக்லாம் இங்கே இருப்பாங்க. சரி அவந்திகா, நான் போய் உனக்கு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன். ஆ சரி. பரவாயில்லையே, ஃபஸ்ட்டு ரெண்ட்டுக்கு இருந்தாங்க, இப்போ சொந்த வீடே அதுவும் இவ்வளோ பெருசாக வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ம், பணம் நிறைய பொருளுதுன்னு நினைக்கிறேன்.
வைஷு, கவிதா.
வாங்க மாமா வாங்க, எப்படி இருக்கீங்க? அக்கா நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோம்.
ஆ நல்லா இருக்குமா.
ஏன் நின்றுட்டே இருக்கீங்க, உட்காருங்க. இருங்கக்கா, நான் போய் காஃபி கொண்டு வரேன். ஐயோ கவிதா, காஃபிலாம் எதுவும் வேணாம், நாங்கள் வர வழியிலே டிஃபன் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். என்னது, டிஃபன் சாப்பிட்டுட்டு தான் வந்தீங்களா? நம்ம வீட்டுக்கு வரீங்க, அது எப்படி நீங்கள் வர வழியிலே டிஃபன் சாப்பிட்டு வந்துடுவீங்க? கவிதா, எங்களுக்கு ரொம்ப பசி எடுத்துக்கிச்சு, அதனால தான் டிஃபன் அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். சரி, காஃபி ஆச்சும் சாப்பிடுங்களேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, டிஃபன் சாப்பிட்டு காஃபிலாம் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம்.
பார்த்தீங்களா, இங்கே வர்றதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்திருக்கீங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நைட்டெல்லாம் கார் ஓட்டிட்டு வந்தேனா அதனால எனக்கு பசி எடுத்துக்கிச்சு, அதுதான் அப்படியே டிஃபன் சாப்பிட்டு சூடாக ஒரு காஃபி குடிச்சிட்டு வந்தோம். சரிம்மா, அதெல்லாம் இருக்கட்டும், எங்க என் தம்பி எங்க?
மாமா, அவர் காலேஜுக்கு போயிருக்காரு, வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
இப்பவா? சம்மர் ஹாலிடேஸ் தானே?
இல்லை, ஏதோ முக்கியமான விஷயமா போகணும்னு சொன்னார். இவ்வளோ நாள் லீவில் தான் இருந்தார், இன்னைக்கு தான் ஏதோ காலேஜ்லேருந்து ஃபோன் வந்ததுன்னு போனார்.
அப்படியா, சரிம்மா. ஆமா, வைஷு எங்க?
ஒரு நிமிஷம் இருங்க, கூப்பிடுறேன். வைஷு, வைஷுமா. என்ன சித்தி? ஐ மம்மி, டாடி ரெண்டு பேரும் எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்மா, நீ எப்படி இருக்க?
ரொம்ப நல்லா இருக்கோம்டா, நீ எப்படி இருக்க? எனக்கு என்ன குறைச்சல், சித்தியும் சித்தப்பாவும் என்னை மகாராணி மாதிரி பாத்துக்கிறாங்க. அங்க இருந்ததை விட இங்க நான் ரொம்ப நல்லாவே இருக்கேன்.
பார்த்தாலே தெரியுது ரொம்ப சந்தோஷமா இருக்கியே.
ஆமா டாடி, அங்க கூட நீங்க இங்க போவாதீங்க அங்க போவாதீங்க சொல்லிட்டே இருப்பீங்க. ஆனா சித்தப்பா என்னை சேஃப்டியா அவரே கூட்டிட்டு போய் அவரே கூட்டிட்டு வந்து விட்டுடுறாரு தெரியுமா? எனக்கு என்னவோ பெங்களூரை விட இங்கதான் பிடிச்சிருக்கு. நீ சந்தோஷமா இருந்தா சரிதான். ஆமா, பசங்க யாரையும் காணுமே. அரவிந்த் அச்சுலாம் எங்க? பசங்க ரெண்டு பேரும் வேலை விஷயமா வெளியே போயிருக்காங்க. அச்சு இப்பதான் அவங்க ஃப்ரெண்டு கூட வெளியில போயிருக்கா. நான் எல்லாமே கேள்விப்பட்டேன் கவிதா. அச்சுக்கு போய் இப்படி ஆயிடுச்சுன்னு மனசே ரொம்ப கஷ்டமா இருந்தது தெரியுமா? அச்சு எவ்வளோ நல்ல பொண்ணு. எனக்கும் ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. அவளுக்கு போய் இப்படிலாம் நடந்திருக்குன்றது என்னால் நம்ப கூட முடியல. அவ முகத்தை பார்க்க பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் பொண்ணு என் முன்னாடி அழறா, என்னால் ஆறுதல் கூட சொல்ல முடியல.
ராதிகா, எதுக்கு நீ இதை பத்திலாம் ஞாபகப்படுத்திட்டு இருக்க? அமைதியா இருக்க மாட்டியா?
ஏங்க, அவ எனக்கும் பொண்ணு தாங்க. அவளை பத்தி நான் விசாரிக்க கூடாதா என்ன?
விசாரிக்கலாமா, விசாரிக்கலாம், பொறுமையா விசாரிச்சுக்கோ. அவங்க பத்தியா அச்சு பத்தி கேட்டவொடனே மனசு கஷ்டப்படுறாங்க. அவங்க இப்பதான் எல்லாத்தையும் மறந்துட்டு வராங்க. நீ வேற சும்மா ஞாபகப்படுத்திட்டே இருக்காத.
நான் அவ மேல உள்ள அக்கறையில தாங்க கேட்டேன். நான் எதுவும் தப்பா கேட்கலல்ல.
நீ தப்பா கேட்கலமா, அங்க பேர் கவிதா வருத்தப்படுறா பத்தியா?
சித்தி, நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க சித்தி. மம்மி ஏதோ தெரியாம சொல்லிட்டாங்க. ஐயோ, இதுல வருத்தப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அவங்க பொண்ணு அவங்க விசாரிச்சாங்க, அவ்வளோதானே. அவளை பத்தி கேட்டாலே அவ கஷ்டம்தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அவ அவளாவே இல்லை, எப்பவுமே அழுதுட்டே உட்காந்துருப்பா. ஒரு மூலையில் உட்காந்து என் பொண்ணு கஷ்டப்பட்டுட்டே இருப்பா. நானும் எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருப்பேன். இன்னைக்கு தான் அவள் ஃப்ரெண்டு டீனு வந்தா, ஏதேதோ சொல்லி வெளியே கூட்டிட்டு போயிருக்கா. சரி, பொண்ணு சந்தோஷமா இருந்தா போதுமேன்னு சொல்லி நானும் அனுப்பி வச்சிட்டேன். விடு கவிதா, ஒரு விஷயம் நம்மளுக்கு இல்லைன்னா அது ரொம்ப நல்லதுக்குன்னு நினச்சிக்கோ. கடவுள் நம்மளுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை தான் கொடுப்பாரு. எப்பவுமே நம்ம லிமிட் மீறி நம்ம ஆசைப்படக்கூடாது.
ராதிகா.
தெரியும்க்கா, நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு. மம்மி கொஞ்சம் சும்மா இருங்க, அவங்களே மனசு நொந்து போயிருக்காங்க, நீங்க வேற. இல்லம்மா, பொதுவா சொன்னேன். நீங்க எதுவும் சொல்ல வேணாம், அமைதியா இருங்க. சித்தி, மம்மி பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க. சாரி சித்தி. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் எதுவும் மனசுல வச்சுக்க மாட்டேன். அவங்க அக்கறையா விசாரிச்சாங்க, அவ்வளோதானே. சரி கவிதா, அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
கிளம்புறீங்களா? இப்பதானே வந்தீங்க, அதுக்குள்ளே கிளம்புறேன்னு சொல்றீங்க. அது வேற இல்லாம வைஷு இனிமே நீங்க இங்கே தான் இருக்க போறதா சொன்னா. கிளம்புறோன்னா அந்த கிளம்புறோம் இல்லை, நாங்கள் இங்கே வீடு வாங்கி வச்சிருந்தோம்ல, அந்த வீட்டை சுத்தம் பண்ணி எங்களுக்காக வைஷு அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கா. அங்கே போய் தான் இனிமே இருக்க போகிறோம். ஏன்க்கா நம்ம வீட்லயே இருக்கலாம்ல? இல்லை கவிதா, அதெல்லாம் செட் ஆகாது. நாங்கள் இங்கே தானே இருக்க போகிறோம், நாங்கள் வந்து வந்து போகிறோம். சரி இருந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறமா போங்க.
இல்லைம்மா, கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்கு. அதெல்லாம் போய் அரேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரெஷ் ஆயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா வரோம்.
சரிங்க மாமா, நீங்கள் போங்க, நான் அதுக்குள்ளே லஞ்ச் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். சித்தி, நான் சர்வன் கிட்ட சொல்லிட்டேன் சித்தி, அந்த அக்கா எல்லாத்தையும் செஞ்சிருவாங்க. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு பிரியாணி பண்ண சொல்லியிருக்கேன். நீங்கள் எதுவும் செய்யாதீங்க, நான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து தந்துடுறேன். எப்படி இருந்தாலும் நான் சமைச்சு தானே ஆகணும். அவருக்கு சமைக்கணும், பசங்களுக்கெல்லாம் சமைக்கணும். இந்த அச்சு போயிட்டு இப்போ வந்துடுவா, அவளுக்கும் சேர்த்து சமைக்கணும்ல. விடு, நான் பார்த்துக்கிறேன். இல்லை சித்தி, எல்லாருக்கும் சேர்த்து தான் சமைக்க சொல்லியிருக்கேன். அச்சுக்கு, அண்ணனுங்களுக்கு, சித்தப்பாக்கு எல்லாருக்கும் சேர்த்து தான் சமைக்க சொல்லியிருக்கேன். நீங்கள் எதுவும் சமைக்காதீங்க, நீங்கள் படுத்து ரெஸ்ட் எடுங்க. லஞ்ச் ரெடி ஆனதுக்கப்புறம் நானே எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு ஏமா தேவையில்லாத கஷ்டம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி, அவங்க சமைக்கிறதுக்கு நாங்கள் காசு கொடுக்க போகிறோம், அவ்வளோதான்.
சரிம்மா, நாங்கள் போயிட்டு வரோம். தம்பி வந்ததும் நான் வரேன்.
ஆ சரிங்க மாமா, ஒரு காஃபி கூட குடிக்காம போறீங்க, அதான் கஷ்டமா இருக்கு.
இங்கே தானம்மா இருக்க போறோம், இனிமே அடிக்கடி வரேன்.
சரிங்க சித்தி, நானும் அப்பாவும் அம்மாவும் கூட்டிகிட்டு போகிறேன். சரிம்மா, பார்த்து போங்க. ஆ ஓகே சித்தி, வரோம் கவிதா.
போயிட்டு வரோம்மா.
ஆ சரி.